வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உயிரின் உயிரான என்னும் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள மாநாடு குறித்து குறிப்பான சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அதற்கு முன்னதாக திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். அது குறித்தும் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்தில் இருபது சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய தேவை உள்ளது. திருவாரூர், திருப்பரங்குன்றம் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மிகவும் முன்னதாகவே தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு தேவை கலைஞர் அவர்கள் காலமானதையொட்டி திருவாரூர், அதேபோல திரு போஸ் காலமானதையொட்டி திருப்பரங்குன்றத்திலும் தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம். மிச்சம் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள் தினகரன் தரப்பினர், டிடிவி தினகரன் தரப்பினர் மீது எடுக்கப்பட்ட பேரவைத் தலைவரின் நடவடிக்கையால் அந்த இடங்கள் காலியாகி இருக்கின்றன. ஆகவே அந்த பதினெட்டு தொகுதிகளுக்கும் சேர்த்து மொத்தம் இருபது தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது. வருகிற மே மாதம் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் அதற்கு முன்னதாகவே இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பிலும் எழுந்தது. கடந்த நவம்பர் அல்லது டிசம்பரில் அந்த இடைத்தேர்தல் அறிவிப்பு வரும் என்று நாம் எதிர்பார்த்திருந்த வேளையில் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் எழுதிய கடிதத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தேர்தல் நடத்துவதற்கான சூழல் இப்போது இல்லை என்று அறிவிப்பு செய்தது. அப்போது தலைமைச் செயலாளர் என்ன கடிதம் எழுதினார் தேர்தல் ஆணையத்திற்கு என்றால், பருவமழை பெய்யும் டிசம்பர் மாதம் முழுவதும் புயல் மழை என்று பெரும் இயற்கை பேரிடர் சூழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் இடைத்தேர்தல் அறிவிப்பு ஏதும் செய்ய வேண்டாம் என்று தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதினார் என்று தேர்தல் ஆணையத்தின் மூலம் அறிவிப்பு செய்யப்பட்டது. ஆகவே தலைமைச் செயலாளருடைய வேண்டுகோளை ஏற்று பருவமழை பெய்யும் என்கிற எதிர்பார்ப்பினால் அந்த காலகட்டத்தில் நவம்பர் அல்லது டிசம்பரில் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்த சூழலில் இடைத்தேர்தல்களை நடத்த தேர்தல் ஆணையம் விரும்பவில்லை. தலைமைச் செயலாளரின் வேண்டுகோள் ஏற்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தற்போது தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின் மூலம் ஒரு தகவல் நமக்கு வெளியாகி இருக்கிறது. யாரும் எதிர்பார்க்கவில்லை. இருபது தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு தொகுதிக்கு மட்டும் தேர்தல் நடத்தப் போவதாக அறிவிப்பு செய்தது அதிர்ச்சி அளித்தது. திருவாரூர், திருப்பரங்குன்றம் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கும் என்று அறிவித்திருந்தால் கூட முன்னதாகவே இந்த இரண்டு இடங்கள் காலியாகி தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆறு மாதங்களுக்குள் அவற்றுக்கு நடத்தியாக வேண்டும் என்கிற கட்டாயத்தின் அடிப்படையிலே தேர்தல் தேதியை முன்னதாக அறிவிக்கிறோம் என்று கூட தேர்தல் ஆணையம் அதை நியாயப்படுத்தலாம். ஆனால் திருவாரூர் மட்டும், திருப்பரங்குன்றம் கூட அல்ல, திருவாரூருக்கு மட்டும் தேர்தல் நடக்கும் என்று அறிவிப்பு செய்தது ஏன் என்ற கேள்வி எழுந்தது. அப்போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தோம். இருபது தொகுதிகளுக்கும் ஒரே நேரத்தில் இடைத்தேர்தல்களை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இது ஏதோ அரசியல் தலையீடு இருப்பதாக தெரிகிறது, அரசியல் உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது, தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை என்றும் தெரிகிறது, மோடி அரசு இதிலே தலையீடு செய்கிறது, தேர்தல் ஆணையத்தை ஆட்டி படைக்கிறது, தம் விருப்பம் போல் தேர்தல் ஆணையத்தை ஒரு பொம்மையாக கைப்பாவையாக நடத்துகிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நம்முடைய கருத்தை பதிவு செய்தோம், விமர்சனத்தை முன்வைத்தோம். மேலும் அந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும், இருபது தொகுதிகளோடு சேர்த்து தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் நாம் கூறினோம். அதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு கஜா புயலால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர் தொகுதியும் இடம்பெறுகிறது. திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இன்னும் மறுவாழ்வு அவர்களுக்கு கிட்டவில்லை. அரசு தரப்பிலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இழப்பீடு வழங்கப்படவில்லை. கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். துயரங்களிலிருந்து இன்னும் அவர்களால் மீள முடியவில்லை. இவ்வாறான சூழலில் திருவாரூரிலே தேர்தலை நடத்துவது என்பது ஏற்புடையதல்ல என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு அது நிலுவையில் இருக்கிறது.
உயர்நீதிமன்றத்திலும் அதேபோல சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த மனு தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என கோரியது. அந்த மாதிரி தடை விதிக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் சொல்லியது. விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இவ்வாறான நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியரிடத்தில், உள்ளூர் தேர்தல் அதிகாரியிடத்தில் கஜா புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை தேர்தலுக்காக நாம் சந்திக்க இயலாத சூழல் எழுந்துள்ளது, எனவே அது ரத்து செய்யப்பட வேண்டும், தள்ளி வைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். மத்திய அரசு தலைமை தேர்தல் ஆணையம் அங்குள்ள யதார்த்த நிலையை அறிந்து அறிக்கை அனுப்பும்படி கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களிடையே கோரிக்கை மனுக்களை பெற்றார். அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும், ஆளும் கட்சி அதிமுக, எதிர்கட்சி திமுக உட்பட அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் மனு கொடுத்தார்கள். கஜா புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மக்கள், எனவே இந்த நிலையில் அங்கே தேர்தலை நடத்துவது உகந்ததல்ல, வரவேற்கக்கூடியதல்ல என்று தம்முடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து இன்றைக்கு அதிகாலை ஆறரை மணி அளவில் இந்திய தேர்தல் ஆணையம் திருவாரூர் தொகுதிக்கு நடைபெறுவதாக அறிவித்திருந்த இடைத்தேர்தல் ரத்து செய்யப்படுவதாக கூறியிருக்கிறது. மாற்று தேதி அல்லது வேறு தேதியை இன்னும் தேர்தல் ஆணையம் அறிவிக்கவில்லை. இந்த இடத்தில் நமக்கு எழுகிற கேள்வி என்னவென்றால், இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படுகிறதா என்பதுதான். மோடி அரசு என்ன விரும்புகிறதோ, மோடி என்ன விரும்புகிறாரோ அதன்படி இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதிகளை அறிவிக்கிறது, இடைத்தேர்தல் உட்பட. அதுதான் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு உண்மையாகவும் மாறியிருக்கிறது. மோடி அரசு தேர்தல் ஆணையத்தின் செயற்பாடுகளில் மட்டுமல்ல, நீதித்துறைகளின் செயல்பாடுகளிலும் கூட தலையிடுகிறது என்பதை நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தோம். ஆக இது மிக பெரும் ஆபத்து. ஆட்சி நிர்வாகத்தில் அரசியல் தலையீடு என்பது கட்டுப்பாடற்ற முறையிலே இருப்பது நாட்டுக்கும் நல்லதல்ல, ஜனநாயகத்துக்கும் நல்லதல்ல. தலைமைச் செயலாளர் பரிந்துரை செய்தார், அதனால் டிசம்பரில் தேர்தல் நடக்காது என்று சொன்ன தேர்தல் ஆணையம் தற்போது தலைமைச் செயலாளர் டிசம்பர் மூன்றாம் தேதி ஒரு கடிதம் அனுப்பியிருப்பதாக தேர்தல் ஆணையமே அறிவித்திருக்கிறது. இந்த டிசம்பர் மூன்றாம் தேதி தலைமைச் செயலாளர், தமிழக தலைமைச் செயலாளர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியிருக்கிற கடிதம் என்னவென்றால், திருவாரூர் சட்டமன்ற தொகுதி டெல்டா மாவட்டங்களில் உள்ள ஒரு தொகுதி. அங்கே கடுமையான பாதிப்பு, புயல் மழையால் பெரும் சேதம், விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, குடியிருக்கிற வீடுகள் பீத்தெறியப்பட்டிருக்கின்றன, இடிந்து சரிந்து விழுந்திருக்கின்றன. சொல்லனா துயரத்தில் மக்கள் சிக்கி தவிக்கிறார்கள், மீள முடியாத துயரத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே தேர்தலை நடத்துவது சரியானதல்ல என்பதை தலைமைச் செயலாளர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என்று தற்போது வெளியாகி இருக்கிற இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக டிசம்பர் மூன்றாம் தேதியே தலைமைச் செயலாளர் இப்போதைக்கு தேர்தல் நடத்துவது உசிதமானதல்ல என்று தெரிவித்த பிறகு அதையும் மீறி இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்தது ஏன்? டிசம்பர் மாதத்தில் பருவமழை பெய்யும் தலைமைச் செயலாளர் அறிக்கை, ஆகவே தேர்தலை இப்போது நடத்த முடியாது என்று சொன்ன தேர்தல் ஆணையம் இப்போது தலைமைச் செயலாளருடைய அறிக்கையை ஏன் பொருட்படுத்தவில்லை? யார் அதை உதாசீனப்படுத்த ஆணையிட்டது? கஜா புயலால் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிற நிலையில் இந்த தேர்தலை நடத்த அறிவிப்பு செய்ததில் உள்நோக்கம் இருக்கிறது என்பதை முதலில் வெளிச்சப்படுத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆகவே இன்றைக்கு தலைமைச் செயலாளருடைய அறிக்கையை பொருட்படுத்தவில்லை, அலட்சியப்படுத்தி இருக்கிறது, மீறி இந்த அறிவிப்பை செய்திருக்கிறது. பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் தற்போது பின்வாங்கியிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஆகவே நம்முடைய எதிர்ப்பினால் அவர்கள் பின்வாங்கியிருக்கிறார்கள் என்பதல்ல நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. தலைமை தேர்தல் தலைமை செயலாளர், தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதிய பிறகும் ஏன் தேர்தலை அறிவிக்க வேண்டும் என்பதுதான். சுதந்திரமாக தேர்தல் ஆணையம் இயங்கவில்லை, அரசின் தலையீடுகள் மிக அதிகமாக இருக்கின்றன என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. மத்திய அரசின், மோடி அரசின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. தேர்தல் ஆணையத்தை சுதந்திரமாக செயல்பட விடாமல் தம் விருப்பம் போல் அதனை ஆட்டி படைப்பது எந்த வகையிலும் நியாயப்படுத்தக்கூடிய ஒன்று அல்ல. ஆகவே மோடி அரசின் இந்த போக்கை மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழுத்தமாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தலோடு இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். இதற்கு இடையிலே மீண்டும் ஒரு தேர்தல் தேதியை அறிவிப்பது, ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்கு பின்னர் தேர்தலை, இந்த இடைத்தேர்தல்களை நடத்துவதற்கு அரசு முயற்சிக்க கூடாது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலோடு இந்த இடைத்தேர்தலையும் இணைத்து நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத்திய அரசுக்கு, தேர்மை தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். அடுத்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திட்டமிட்டபடி தேசம் காப்போம் மாநாடு நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி திருவாரூரிலே தேர்தல் அறிவிப்பு செய்த சூழலில் இந்த மாநாடு சற்று தள்ளிப்போக வாய்ப்பு இருக்கிறது என்று கடந்த முறை இதே உயிரின் உயிரான நிகழ்ச்சியில் நான் பதிவு செய்தேன். தற்போது தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். தேர்தல் தற்போது இல்லை, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எனவே திட்டமிட்டவாறு இருபத்தி மூன்றாம் தேதியே திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேசம் காப்போம் மாநாடு நடைபெறும் என்பதை என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களுக்கும் நான் அறிவிப்பு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாநாடு திட்டமிட்டவாறு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சிராப்பள்ளியில் ஜி கார்னர் என்னும் இடத்தில் கட்டாயம் நடைபெறும். எனது தலைமையிலே நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் திருமிகு ராகுல் காந்தி அவர்களும் பங்கேற்கிறார்கள். மேலும் இடதுசாரி கட்சிகளின் தேசிய தலைவர்கள் திரு சீதாராம் யெச்சூரி, திரு சுதாகர் ரெட்டி ஆகிய இருவரும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றவிருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று நாம் அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்னும் அவரிடமிருந்து உறுதியான தகவல் வரவில்லை, காத்திருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திரு திருநாவுக்கரசர் அவர்களும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களும், இடதுசாரிகளின் மாநில செயலாளர்கள் தோழர் கே பாலகிருஷ்ணன், அண்ணன் இரா முத்தரசன் ஆகியோரும் பங்கேற்கிறார்கள். அத்துடன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி ஆகியவற்றின் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சியின் மூத்த தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். இப்படி பரந்துபட்ட அளவிலே பல்வேறு தோழமை கட்சிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு மகத்தான மாநாடாக இந்த மாநாடு நடைபெற உள்ளது. எந்த குழப்பமும் இல்லை. திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிற நிலையில், தேதி குறிப்பிடாமலேயே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகளின் மாநாட்டுக்கு எந்த இடையூறும், அரசியல் ரீதியான இடையூறும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், உயிரின் உயிரான இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகளை நான் சந்தித்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். அண்மையிலே புதுதில்லிக்கு நான் போயிருந்தேன். புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்பட வேண்டும், அங்கே தான் தோன்றித்தனமாக செயல்பட்டு வருகிற துணைநிலை ஆளுநரை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி புதுச்சேரியை சார்ந்த அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஜந்தர் மந்தரிலே நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புதுச்சேரியிலிருந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றார்கள், தோழர் பொழிலன் அவர்களின் தலைமையில். என்றாலும் கூட அந்த போராட்டம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம் என்பதால் நானும் நேரிலே சென்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டேன். சீதாராம் யெச்சூரி அவர்களும் டி ராஜா அவர்களும் இடதுசாரி கட்சிகளின் சார்பில் நேரிலே வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று தமது ஆதரவை நல்கினர். அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய புதுச்சேரி முதலமைச்சர் திரு மாண்புமிகு வே நாராயணசாமி அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினார். அவரோடு முன்னாள் முதல்வர் வைத்திலிங்கம் உட்பட அமைச்சர் மாண்புமிகு கந்த கந்தசாமி அவர்கள் உட்பட பலரும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றார்கள். விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்திலிருந்தும் சிலர் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றோம். அப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் ஒருவரான திரு முகுல் வாஸ்னிக் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று நாம் திட்டமிட்டிருந்தோம். அந்த மாநாட்டுக்கு செல்லுகிற சூழலில் அவரையும் சந்திப்பது என்று திட்டமிட்டிருந்தோம். திரு முகுல் வாஸ்னிக் அவர்கள் கேரளாவில் இருப்பதாக எனக்கு தகவல் அனுப்பியிருந்தார். குறுந்தகவல் மூலம் செய்தி பதிவு செய்திருந்தார். ஆகவே அவரை சந்திக்க இயலவில்லை என்றாலும் கூட திரு ராகுல் காந்தி அவர்களின் அலுவலகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிற, கட்சி பணிகளை செய்து கொண்டிருக்கிற முன்னாள் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு ராஜு அவர்களை திரு ராகுல் காந்தி அவர்களின் அலுவலகத்தில் சந்தித்து நீண்ட நேரம் பேசினேன். உடன் நம்முடைய கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பலரும் வந்திருந்தனர். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நாம் நடத்துவதாக இருக்கிற இந்த மாநாடு மேலும் தள்ளிப்போக வாய்ப்பில்லை. திட்டமிட்டவாறு ஜனவரி இருபத்தி மூன்றிலேயே திருச்சிராப்பள்ளியில் நடைபெறும் என்பதை திரு ராஜு அவர்களிடத்திலே நான் அழுத்தமாக கூறியிருக்கிறேன். அவரும் திரு ராகுல் காந்தி அவர்களின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வதாக கூறியிருக்கிறார். தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களை ஆர்ப்பாட்ட மேடையில் நான் சந்தித்த போது இந்த மாநாடு குறித்து பேசினேன். கட்டாயம் ஜனவரி இருபத்தி மூன்று நான் மாநாட்டுக்கு வந்து விடுவேன், கவலை வேண்டாம் என்று தோழமையோடு என்னிடத்திலே தன்னுடைய இசைவை, ஒப்புதலை தந்தார். மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் டி ராஜா அவர்களும் அந்த அரங்கத்தில், அந்த மேடையில் இருந்தார். திருமிகு தோழர் சுதாகர் ரெட்டி அவர்களை சந்திக்க இயலவில்லை. தேசிய செயலாளர்கள் ஒருவரான உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே திரு சுதாகர் ரெட்டி அவர்களிடத்திலே எடுத்துச் சொல்லி எங்கள் மாநாட்டுக்கு ஏற்கனவே வர ஒப்புக்கொண்டிருந்த சூழலில் சற்று தேதி தள்ளி வைக்கப்பட்டு இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிற ஒரு தருணத்தில் அந்த மாநாட்டில் தாமும் பங்கேற்க தாங்களும் பங்கேற்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளரை சந்தித்து பேச திட்டமிட்டிருந்தோம். ஆனால் அந்த அரங்கத்தில் டி ராஜா அவர்கள் வந்திருந்தார். டி ராஜா அவரிடத்திலே விளக்கி சொன்னோம். அவர் உடனடியாக அதற்கு இசைவளித்து விட்டார். தேசிய செயலாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களும் பங்கேற்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இரண்டு தலைவர்களின் தேதி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது, கட்டாயம் வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பது உறுதி. ஆனாலும் கூட அதிகாரப்பூர்வமாக அவர்கள் பங்கேற்பது குறித்து நமக்கு அறிவிக்க இருக்கிறார்கள்.
எனவே இதில் எந்த குழப்பமும் இல்லை, ஊசலாட்டமும் இல்லை, தேக்கமும் தயக்கமும் இல்லை, தள்ளி போடுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே திட்டமிட்டவாறு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நமது மாபெரும் மாநாடு நடைபெறவிருக்கிறது. சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு நாம் ஓரணியில் திரள வேண்டும் என்பதுதான் அந்த மாநாட்டின் நோக்கம். ஆரியம் என்றும் இந்துத்துவம் என்றும் பார்ப்பனியம் என்றும் பல்வேறு பெயர்களால் அழை அழைக்கப்படுகிற ஒரு கோட்பாடு தான் சனாதன கோட்பாடு என்று இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சனாதனம் என்கிற சொல் வடமொழி சொல்லாக இருக்கலாம், அது நமக்கு பொருள் புரியாத ஒன்றாகவும் இருக்கலாம். ஆனால் எந்த வேர்ச்சொல்லிலிருந்து அந்த சொல் உருவாகி இருக்கிறது, அது எப்படி கையாளப்படுகிறது, அதை எவ்வாறு அதிமுக என்கிற ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் உற்று நோக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தமிழர் பாரம்பரியம், தமிழ் மக்களுடைய மீட்சி என்று வருகிற பதிமூன்றாம் தேதி நாம் பொங்கல் விழாவையும் கொண்டாட இருக்கிறோம். மாநாட்டுக்கு முன்னதாக பொங்கல் போகி பண்டிகையிலிருந்து தொடங்குகிறது. பதினேழாம் தேதி வரையில் நான்கு நாள் நிகழ்வு தமிழகம் முழுவதும் உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகமும் தமிழர் திருநாளை கொண்டாட இருக்கிறோம். இந்த பண்டிகை, இந்த விழா ஆதிகாலம் தொட்டு தமிழ் மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிற ஒரு மகத்தான பண்பாட்டு நிகழ்வு. ஆகவே ஆங்காங்கே நம்முடைய தோழர்கள் அவரவர் சொந்த கிராமத்தில் தங்கியிருந்து இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும். தமிழகம் முழுவதும் அந்தந்த பகுதிகளில் பொங்கல் வாழ்த்து அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். அதற்கான சுவரொட்டிகளை தனியே அச்சிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாவட்டம், இந்த ஒன்றியம் என்று கீழே பதிவு செய்து பொங்கல் வாழ்த்து சுவரொட்டிகளை ஓட்ட வேண்டும். கிராமந்தோறும் இந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழர் திருநாள் நமது பாரம்பரிய திருநாள், வேறு கலாச்சார திணிப்பு இல்லாத ஒரு நிகழ்வு. நீண்ட நெடிய பண்பாட்டின் எச்ச சொச்சங்களாக இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற ஒரு அறுவடை நாள் விழாதான் பொங்கல் திருவிழா. ஆகவே இந்த நான்கு நாட்களும் கிராமங்களில் இருந்து பொங்கலை கொண்டாட வேண்டும், பெரியோரிடத்திலே வாழ்த்துக்களை பெற வேண்டும். அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்கூட்டியே எனது மகிழ்ச்சியான பூரிப்பான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கிராமத்திலே ஒரு சொலவடை உண்டு, ஒரு பழமொழி உண்டு. தை பிறந்தால் வழி கிடைக்கும், விடுதலை சிறுத்தைகளுக்கு வழி கிடைக்கும். நாம் தேர்தல் களத்தில் மகத்தான வெற்றி பெறுவோம். அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற்று வலிமை பெறுவோம். அதற்கான ஒரு களமாகத்தான் இந்த பொங்கல் திருநாளையும் தேசம் காப்போம் மாநாட்டையும் நாம் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முன்கூட்டியே தமிழ்ச் சமூகம் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகமெங்கும் பரந்து வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து தொடர்ச்சியாக இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவதில்லை என்று நாம் அவ்வப்போது அறிவித்திருக்கிறோம். பத்தாண்டு காலம் கிட்டத்தட்ட முள்ளிவாய்க்கால் யுத்தம் நடந்து ஒன்பது ஆண்டு காலம் நிறைவு பெறுகிறது. போரை நிறுத்த வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து மறைமலை அடிகளார் நகரில் நான் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தனியே தொடங்கியது உங்களுக்கு நினைவிருக்கும். தவிர்க்க முடியாத காரணங்களால் அன்றைக்கு அந்த போராட்டத்தை நான்காவது நாள் நான் முடித்துக்கொள்ள நேர்ந்தது. அதன் பிறகு பொங்கல் திருவிழாவை ஒரு நாளும் நான் அறிவிப்பு செய்து, அதிகாரபூர்வமாக அறிவிப்பு செய்து கொண்டாடவில்லை. நான் தங்கியிருக்கிற இடத்தில் தோழர்கள் சில பேர் வந்து பொங்கல் கொண்டாடுவது உண்டு, அல்லது பொங்கல் கொண்டு வந்து எனக்கு வழங்குவதுண்டு, வாழ்த்து நேரிலே வந்து சொல்லுவதுண்டு. இயக்கத்தின் அதிகாரபூர்வமான நிகழ்வாக நாம் பொங்கல் விழாவை இதுவரையில் கொண்டாடவில்லை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு. ஆனால் தற்போது இந்த ஆண்டு நாம் மக்களோடு மக்களாக இணைந்து அந்தந்த பகுதிகளில் அவரவர் வாழும் கிராமங்களில் பொங்கல் விழாவை சனாதனத்தை விரட்டியடிக்கக்கூடிய ஒரு விழாவாக, ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு விழாவாக, எளிய விளிம்பு நிலை மக்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கான ஒரு விழாவாக எண்ணி அதை சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும் என்று அனைவருக்கும் நான் பொங்கல் நல்வாழ்த்துக்களை, தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஜனவரி இருபத்தி மூன்று திட்டமிட்டவாறு திருச்சிராப்பள்ளியில் நமது தேசம் காப்போம் மாநாடு வெற்றிகரமாக நடந்தேறும். அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். சுவரெழுத்து பிரச்சார பணிகளை மேலும் தீவிரமாக தொடங்க வேண்டும். அந்தந்த பொறுப்பாளர்களும் ஆங்காங்கே தங்களுடைய சக்திக்கு ஏற்ப சுவரொட்டிகளை அச்சிட்டு ஒட்ட வேண்டும். இப்படி ஏராளமான பணிகள் இருக்கின்றன. அந்த பணிகளை செவனே ஆற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிற அதே வேளையில் வேண்டுகோளையும் விடுக்கிறேன். தேசம் காப்போம் என்கிற மாநாடு சனாதன பயங்கரவாத சக்திகளிடமிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுவதற்காக நாம் நடத்துகிற ஒரு மாநாடு. மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒரே அணியில் திரள வேண்டும் என்பதற்கான ஒரு அளப்பரிய முயற்சி. ஆகவே நம்முடைய அழைப்பை ஏற்று தோழமை கட்சிகளின் தலைவர்கள் பலரும் இதில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றவிருக்கிறார்கள். மாநாட்டுக்கு தயாராக வேண்டும். இடையிலே பொங்கல் வந்தாலும் அந்த மகிழ்ச்சியிலே திளைத்தாலும் நமக்கான விடிவை தருகிற ஒரு மாநாடு தேசம் காப்போம் மாநாடு. எனவே அந்த மாநாட்டுக்கு அனைவரும் தயாராக வேண்டும், தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.